வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்காகவும் paneer butter masala. Paneer butter masala எப்படி பார்க்குறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸில் ஒரு பட்டர். இது ரெண்டுமே குழந்தைங்களுக்காக டேஸ்ட்டுக்காக போடுறது நம்ம. இப்போது இதை எல்லாத்தையும் நம்ம இலுப்பச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். வியூவர்ஸ், இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த முந்திரி பருப்பையும் இதிலையே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். இதோட நல்லா அரைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக காரப்பொடி, அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஏன் நம்ம இப்போ முன்னாடியே போடுறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு திடீர்னு பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்மளால் உடனடியாக அதை கொதிக்க வச்சு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே அவங்களுக்கு பசி ரொம்ப தாங்காது. அதனால நம்ம இதிலையே போட்டு வதக்கிட்டோன்னா இந்த மஞ்சள் பொடி, காரப்பொடி, இதோட ஸ்மெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரா ஸ்மெல் எல்லாமே இது வதக்கும் போது போயிடும். அதனால நம்ம டக்குன்னு இதை அரைச்சிட்டு அவங்களுக்கு நம்ம கிரேவி பண்ணி சீக்கிரமாக கொடுத்துடலாம். அதுக்காக தான் இதில் போடுறோம். நம்ம இது இப்போ இதோட மசாலா மட்டும் நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கனாக்கா சென்னா மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அந்த சென்னா மசாலா மட்டும் அதுக்கப்புறம் அந்த கிரேவியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வாணலியை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், அந்த ஜீரகம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அந்த பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த விழுதை நம்ம அதில் கொட்டணும். இப்போது ஜீரகம் பொரியட்டும். லேசாக நம்ம அப்படி கலந்து விடணும். கருகிடாமல் பார்த்து கொஞ்சமாக லேசாக அதை வறுத்து விடணும். அந்த நெய்யோட அந்த ஜீரகமும் நல்லா லைட்டாக பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த விழுதை நம்ம இதில் கொட்டிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன மசாலா பொடி கொஞ்சோண்டு நான் போடுறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வந்து ரொம்ப ஓவராக மசாலா அந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் வந்து ஜெரிமானம் ஆகாது. அதுக்காக தான் நம்ம லைட்டாக ஜீரகம் தாளிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரா ஸ்மெல் எதுவுமே இல்லை. சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். இப்போது இது நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் அலம்பி இதில் ஊற்றிடலாம். ஊற்றினதுக்கப்புறமா கொதித்து கொஞ்சமாக அப்படியே கெட்டியாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பனீரை இது மேலே தூவிட்டு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இப்போவே கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 2 நிமிஷம் நல்லா கெட்டியாகட்டும். இந்த பாருங்கள், நல்லா கெட்டியாக கொதித்து வந்துருச்சு. நம்ம முன்னாடி கொஞ்சோண்டு பட்டர் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பட்டரை வந்து அடுப்பை அணைச்சிட்டு அது மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் வந்து அதில் மேலே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தூவி விட்டுடலாம். பொரிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அதில் ஆயில் கண்டென்ட் வேறு ஏறும். குழந்தைங்களுக்கு தேவையில்லாமல் ஏதாவது உடம்புக்கு தொந்தரவு வரும். லைட்டாக நீங்கள் அப்படியே பன்னீரை போட்டுட்டு 2 நிமிஷம் அப்படியே பூசின மாதிரி வச்சிங்கன்னா அதில் உப்பு காரம் எல்லாத்தையும் அது இழுத்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம பசங்களுக்கு சப்பாத்தியோட பூரியோடையோ எது வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.